வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வழக்கு கஞ்சா சிங்கம். முதல்ல நூத்தி முப்பத்தெட்டு வழக்கு, இன்னைக்கு மட்டும் நூத்தி எண்பத்தாறு வழக்கு, மொத்தம் நூத்தி முப்பத்தெட்டு நூத்தி அறுபத்தாறு முன்னூத்தி இருபத்தி நாலு வழக்கு. இப்போ நக்கீரன் கோபால் அவர்களை நம்ம சீமான் ஓவர்டேக் பண்ணிட்டாரு. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு பேச்சு, அதுவும் எப்படி சான்று கையில் இருக்கு, என்னென்ன இருக்கு, பெரியார் அப்படியெல்லாம் பேசினாருன்னு அங்க இருக்கு. இப்போ நூத்தி எண்பத்தாறு வழக்கு எப்படி வந்துச்சு? நீ இருக்குன்னு சொன்னத எங்கன்னு கேட்டப்போ இல்லைன்னு சொல்லி போட்ட, இல்லாதத இருக்கு நீ ஏன் சொன்ன? இல்ல இருக்கு அப்படின்னா எங்க இருக்குன்னு அதை சொல்லணும், அதையும் சொல்லாம இப்ப பாரு நூத்தி முப்பத்தெட்டு பிளஸ் நூத்தி எண்பத்தாறு is equal to முன்னூத்தி இருபத்தி நாலு வழக்கு மொத்தமா வந்துருச்சு. இந்த உலகத்திலேயே ஏன் ஏலியன்ஸுக்கு கூட இவ்வளவு வழக்கு இல்லாத அளவுக்கு வழக்க வாங்கி வச்சிருக்கிறது நம்ம வழக்கு கஞ்சா சிங்கம் சீமான் தான். வழக்கு கஞ்சா சிங்கம். இனி மட்டும் பாருங்களேன், ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள், ஏன் ஒரு வாரத்துக்கு எங்க இருப்பாருன்னு யாருக்குமே தெரியாது. பையன் போன் பண்ணி அப்பா ப்ரோக்ரஸ் கார்டில் சைன் போடணும்ப்பா, எப்பப்பா வருவ அப்படின்னு கேட்பான். നിങ്ങൾ വിളിച്ചിരിക്കുന്ന നമ്പർ പരിചയ്ക്ക് പുറത്താണ്, അല്ലെങ്കിൽ സ്വിച്ച് ഓഫ് ആണ്. അല്പസമയം കഴിഞ്ഞ് വിളിക്കുക. నువ్వు డయల్ ಮಾಡಿದ చందాదారు స్విచ్ ఆఫ్ செய்துண்டு பெங்களூர் వస్తున్నాను. எவ்வளவு ட்ரை பண்ணாலும் கிடைக்க மாட்டாரு. The subscriber you have dialed is switched off. இப்ப பாருங்க, தம்பி எங்க இருக்காருன்னு கண்டே பிடிக்க முடியாது. யாரு? மாவீரன், மாவீரன் முப்பாட்டன் பாரதியின் முப்பேட்டன் சீமான். எங்க இருப்பாரு தெரியாதே. ஒரு பத்து நாள் கழிச்சு வந்துட்டு மறுபடியும் பிரஸ் மீட்ல பேசுவாரு. அத பார்க்க சகிக்காது. பா வீரன் வீரன், நானே வீரன், மாவீரன், உண்டி வீரன் எல்லாம் பேசுவாரு. அப்புறம் ஒண்டி கொண்டி வாடா, ஒரு அப்பா அம்மாக்கு, நல்ல அப்பா அம்மாக்கு, தாத்தா பாட்டிக்கு, அப்படி இப்படின்னு நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் அப்பாக்கும் பிறந்திருந்தா, மான தமிழச்சி மார்பில பால் குடிச்ச மரவனா இருந்தா, இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவா. ஆனா இந்த வாரம் மட்டும் பேச மாட்டான். நல்லா தெரிஞ்ச தமிழ்லயே நல்ல விதமா பேச தெரியாத இவன்லாம் என்ன ஆளு? இதுல பெரியார் தமிழ் மொழிய சனியேன்னு சொல்லிட்டாராமா. சரி சொன்னாரு, எதுக்காக ஏன் சொன்னாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஏன் சொன்னாருன்னு நானே சொல்றேங்க. இந்த சீமானோட பைத்தியக்கார முப்பாட்ட ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேர் என்ன? வள்ளுவர். வள்ளுவரை பைத்தியக்காரன்னு சொன்னா நம்ம இல்லைங்க, சீமான் தான். ஏன் தெரியுமா சொன்னாரு? ஏண்டா சரக்கடிக்காத கறி சாப்பிடாதன்னு சொன்னதுனாலயே அவரை பைத்தியக்காரன்னு சொன்ன. பெரியாருக்கு அதுல என்ன பிடிக்கலன்னா, சாமி கும்பிடலன்னா கூட கட்டின புருஷனோட காலத்துட்டு கொம்பு கும்பிட்டோம்னா அந்த புள்ள வெளியே போய் பெய்யுன்னா மழையே பெய்யுமாமா. பெரியார் என்ன சொன்னாரு? நீ ஏமா அவ்வளோ கஷ்டப்படுற, வேணா விட்டுரு அப்படின்னாரு. அவர் பைத்தியக்காரனெல்லாம் சொல்ல வேண்டா விட்டுருந்தா சொன்னாரு. பெண் விடுதலைக்காக பேசினது இங்கதான் நம்ம பெரியார். சரக்கடிக்காதரா கரிய திங்காதரான்னு சொன்னது சொன்னதுக்கே பைத்தியக்காரன் சொன்ன இந்த பைத்தியக்காரன் சொல்றான் பெரியார் வள்ளுவரை இழிவா பேசிட்டாராமா. நீ மட்டும் என்ன புகழ்ந்தாடா பேசின புண்ணாக்கு. அடுத்தது இளங்கோவடிகள். யாமறிந்த புலவர்கள்லே இளங்கோவை போல். என்ன கோவை போல் என்ன எழுதி வச்சிருக்க இளங்கோ? புருஷன் கூத்தடிப்பான், கூத்தியால் வச்சிருப்பான், சொத்தை அழிப்பான், அவனை ஒன்னும் கேட்க கூடாது, அவன் என்ன கேட்டாலும் தூக்கி தூக்கி கொடுத்துரு. ஆனா அந்த கிறகம் முடிச்சவனை யாராவது தப்பாவே தண்டிச்சிட்டாலும் அப்ப போய் எப்படி தெரியுமா நியாயம் கேட்கணும்? தேரா மண்ணா செப்போதுடையன் அப்படின்னு கேட்கணும். உடனே அவன் என்ன பண்ணுவான்? யானோ அரசன் யானே கல்வன் அப்படின்னு செத்து போயிடுவான். புருஷன் வெளியே போயிட்டு வந்தப்பவே சப்புன்னு ஒரு அப்பு விட்டுருந்தா எல்லாம் முடிஞ்சு போயிருந்திருக்கும். அது அதை விட்டு போட்டு அரசனை போய் கொன்னு மதுரை போய் எரிச்சு எதுக்கு இந்த பொம்பளைக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு தான் பெரியார் சொன்னாரு. இல்லைன்னா அந்த நாயை அத்து விட்டு போக வேண்டியதானே அப்படின்னு தான் பெரியார் சொல்லியிருக்காரு. இல்லைன்னா இந்த கண்ணகி என்ன பண்ணியிருந்திருக்கணும்னா அப்படியே ஸ்லோ மோஷன்ல அந்த மஞ்சக்கயித்தை அத்து சுத்து சுத்துரு சுத்தி அப்படியே வீசினா அந் கோவலனோட தலைக்கு மேல அப்படியே ஸ்லோ மோஷன்ல போய் அங்க இருக்கிற ஆலமரத்துக்கடியில இருக்கிற கம்பு மேல வேல் மேல அப்படியே பட்டு சுத்தி சுத்தி ஸ்லோ மோஷன்ல நிற்கும். நீயும் வேணாம் உன் சொந்தமும் வேணாம், முடிஞ்சு போச்சு. இது பெண்ணுக்கான உரிமை. இந்த பொசக்கட்ட மனுஷன் கூட இந்த பொம்பளை ஏன் வாழணும் இப்படி ஏதாவது எழுதியிருந்தா கூட இந்த இளங்கோவடிகளை எப்படியாவது பாராட்டி இருக்கலாம். சரி அதை விடு. இந்த சேக்கிலார்னு ஒரு பையன் இந்த பெரிய புராணம்னு எழுதியிருக்கா அப்படியாமா. அதுல என்ன சொல்ல வர அப்படின்னா, இந்த இருக்கிற பிசி எஸ்சி எஸ்டி வீட்டுக்கு சாமி எஃப்சி வேஷத்துல தான் வருவாரு. இந்த எஃப்சி வந்து என்ன கேட்டாலும் தட்டி கழிக்காம அப்படியே அள்ளி கொடுத்துடணும். சில சமயம் சோறு கேட்பாரு, ரொம்ப போர் அடிச்சா பொண்டாட்டிய கூட கேட்பாரு. நான் இது வரைக்கும் எல்லா நான்வெஜ்ஜும் சாப்பிட்டேன், ஹியூமன் பாடியை மட்டும் டேஸ்ட் பண்ணதில்லை, கனாய் அப்படின்னு கேட்பாரு. ஒரே வெட்டு பையனை தலை தனியா ஈரல் தனியா குடல் தனியான்னு பிரிச்சு பிரிச்சு வைக்கணும். அண்ணன் அப்படியே அதை தொட்டு நக்கிட்டு சூப்பரா கிளம்பி போயிடுவாரு. இப்படி எழுதி வச்சிருக்காரு சேக்கிழாரு. இது எழுதி இருக்கிறது எந்த மொழியில? தமிழ் மொழியில. அதுவும் எந்த தமிழ் மொழியில? கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழியில. அதுவும் எப்பேற்பட்ட தமிழ் மொழியில? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன தமிழ் மொழியில. நாங்க யாருமே என்னைக்குமே யாதும் ஊரே யாவரும் கேளீரையோ இல்ல அறம் செய்ய விரும்பையோ தப்புன்னு சொன்னதே கிடையாதே. முயற்சி தன் மெய் வறுத்த கூலி தரும், அது எப்போ சொல்றதுதான். ஆனா இங்க பாருங்க, புள்ளகரி வேணும் பொண்டாட்டி வேணும்னு கேக்குறதெல்லாம் தமிழ் இலக்கியம்னு எழுதி வச்சிருக்கான். அதை ஒருத்தன் அதுதான் சரின்னு பேசிட்டு இருக்கான். அப்படி பேசிட்டு இருக்கிற இந்த சீமானை என்ன பண்றது? அட பொண்டாட்டினா புதுசா போய் பொண்ணு பார்த்து பொண்டாட்டி ஆக்குறது கிடையாது.
இன்னொருத்த பொண்டாட்டிய கேட்கறது. இதுல யாமறிந்த புலவர்கள்ல கம்பனை போல் அப்படின்னு முப்பாட்டம் பாரதி எழுதி வச்சிருக்கான். எந்த கம்பன்? யார் அவன்? அவன் என்ன கிரியேட்டரா? ஆக்சுவலா சொல்ல போனா அவனை டிரான்ஸ்லேட்டர்னு சொல்லணும். வேணும்னா கொஞ்சம் அட்வான்ஸா சொல்லணும்னா டிரான்ஸ்கிரியேட்டர்னு சொல்லிக்கலாம். ஏன் டிரான்ஸ்கிரியேட்டர்னு சொல்றேன்னா, சீதையினுடைய புருவம் அப்படியே வளைந்து வில் மாதிரி இருந்துச்சாமா. காதலை பத்தி பேசும்போது அண்ணனும் நோக்கியால் அவளும் நோக்கியால்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்னைக்கு தமிழ் மலையாளம் எல்லாம் ஓரளவுக்கு கலந்து தானே இருந்துச்சு, அப்படி வச்சுக்கலாம். இதுல என்ன கம்பர் சொல்ல வராரு? இந்த மக்கள்ல நீங்க அறிவாளியா இருங்க அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்களா? சவுத்துல இருக்கிறவங்களெல்லாம் கோரங்கு கூட்டம்னு சொல்லி போட்டாரு. இன்னும் கொஞ்சம் டெப்தா போனா அரக்கர்கள்னு சொல்லிட்டாரு. அப்படிதான் விஷயம். நம்மளை எப்ப மனுஷன்னு பேசியிருக்காரு? நம்மளை இழிவுபடுத்தின கம்பரை பாரதி வேணா பாராட்டிட்டு போட்டோம், நம்ம ஏன் பாராட்டணும்? அப்ப இந்த பாவாடை சீமாரு என்ன சொல்றான்? அந்த பக்தி இலக்கியம் அவரு இவரு செவரு கம்பரு கட்டித்தறி கவிப்பாடோ, இப்ப இதெல்லாம் வச்சு நமக்கு ஏதாவது பத்து பைசாக்கு யூஸ் இருக்கா? ஒன்றும் இல்லை. இந்த பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத இலக்கியங்களை சனியன்னு சொல்லாம வேற என்னத்த சொல்ல முடியும்? அதனாலதான் பெரியார் சனியன்னு சொல்லி போட்டாரு. வேணா இந்த தமிழ்லயே அறிவியல் ஏதாவது எழுதுங்க, அதை புகழ்ந்து தள்ளிட்டு போறோம். அதுக்கு காசை அள்ளி தரேன்னு சொல்லியிருக்காரு. பாவாடை சீமான் நன்னா கேட்டுக்க, காசை அள்ளி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா உன்ன மாதிரி அன்பான உறவுகளே, காரு வாங்கணும், மாவீரர் நாள் நடத்தணும், பணத்தை கொடுங்க, தீபாவளிக்கு வர்றதெல்லாம் இங்க கொடுங்க அப்படின்னெல்லாம் யாரும் கேட்கவே இல்லையே. அவரு பணத்தை அறிவியலுக்கு வேண்டி தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்படி சொன்னா கும்பிடு போட்டு ஏத்துக்கலாம் பெரியார. எங்கேயாச்சும் பெரியார் எங்கேயாச்சும் பெரியார் வந்து என் பிள்ளைக்கு காது குத்துற, கேடா வெட்டுற, சோறு போடுறேன், அதனால ஒரு தேர்ட்டி லேக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாரா? இல்லை இந்த நாட்டையே அடைய துடிக்கிற எனக்கு வீடு இல்லைங்கிறது வரலாற்றுல எவ்வளோ பெரிய துயரம் அப்படின்னு சொன்னாரா? நீ எல்லாம் புட்டிங்கி திங்கிறதுக்கு மட்டும்தான் லாய்க்கி, இந்த குடுக்கறதுங்கிறது உன் பழக்கத்திலேயே இல்லை. ஆக மொத்தத்துல முதல்ல நூத்தி முப்பத்தெட்டு, இப்போ நூத்தி எண்பத்தாறு, மொத்தத்துல முன்னூத்தி இருபத்தி நாலு, த்ரீ டுவெண்ட்டி. இந்த ஃபோர் டுவெண்ட்டிக்கு த்ரீ டுவெண்ட்டி கேஸ் வந்திருக்கு. இன்னொரு தொண்ணூத்தி ஆறு கேஸ் மட்டும் வாங்கிக்கிட்டேன்னு வச்சுக்கவேன், four twenty is equal to four twenty பக்காவா இருக்கும். ஸோ வழக்கு கஞ்சா சிங்கம் சீமான் ஆரவாரமா இனி பேச மாட்டார். ஆள் அரவம் இல்லாம போயிடுவார். சும்மா போயிடுவாரா? நம்மளாம் பேசினா தானே போவாரு. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.